Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். வர்ற 17ஆம் தேதி சாட்டர்டே அன்னைக்கு 5 மணிக்கு வந்து தக் லைஃப் படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த ட்ரெய்லர் சென்சார் ஆயிருக்கு. அதனுடைய சென்சார் சர்டிஃபிகேட் இப்போ வந்திருக்கு. 2 நிமிஷம் 3 second. So 2 minutes 3 second mass trailer from the legend Maniratnam is coming. So இது வந்து ஒரு வெல் பேக்டு ஒரு உலகநாயகன் Kamalhaasan Maniratnam ஆஃப்டர் நாயகன் சேரும் பொழுது அதை வந்து அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் ஒரு சிறப்பான ட்ரெய்லரா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த ட்ரெய்லருக்கு அப்புறம் அடுத்த விருந்தா 24th audio launch Sairam engineering காலேஜில். அது வந்து AR ரஹ்மானுடைய லைவ் ப்ரோக்ராமோட ரொம்ப சிறப்பாக அது அமைய போகுது. இந்த எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையா இருக்கு. இப்போ நம்ம ட்ரெய்லருக்கான எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. 2 நிமிஷம் 3 செகண்டுங்கும் பொழுது பெரிய ட்ரெய்லர். ஸோ நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இதோடைய ட்ரெய்லர் நமக்கு மிகப்பெரிய ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்தது. படம் ரிலீஸ் அப்ப அனௌன்ஸ் பண்ணும் பொழுது பிரமாதமா இருந்தது. இப்ப படத்துடைய ட்ரெய்லர் எதிர்பார்ப்ப எகிற வச்சிருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்கு சற்றும் குறையாமல் இது வெகு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். தக் லைஃப் படம் இந்த போருக்கு முன்னாடி, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி 16 ஆடியோ லான்ச் நேரு இண்டஸ்ட்ரி இடத்துல இருந்தது. 23ஆம் தேதி ஆஸ்திரேலியால மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் இருந்தது. தக்லைஃப் ஃபெஸ்டிவல்னே வச்சிருந்தாங்க. அதை தவிர வந்து ஆஃப்டர் பார்ட்டி எல்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பெரிய லெவல்ல ஆஸ்திரேலியால சிட்னில பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப அந்த நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போதைக்கு போஸ்ட்போண்டுன்னு அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது கேன்சல் ஆயிடும். அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா டைமிங் இல்லை, நாட்கள் இல்லை, ரொம்ப ஷார்ட்டா இருக்கு டியூரேஷனு. ஜூன் 5 படம் ரிலீஸு. 17ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வரிசையா ஈவெண்ட் இருக்கு. இப்போ ஆஸ்திரேலியா போலன்னா மற்ற எல்லா இடங்களுக்கும் போகலாம். ஆஸ்திரேலியா போனா சில இடங்கள் நார்த்லாம் போக முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆஸ்திரேலியாவை விட்டுட்டு, ஏன்னா அது டவுன் அண்டர், இங்கேருந்து போறதுக்கே 11 to 15 hours flight, போறதுக்கே ஒரு நாள், வரத்துக்கு ஒரு நாள், அங்கே ஈவெண்ட் ஒரு நாள், ரெஸ்ட் ஒரு நாள் எடுத்தா 4 நாள் அங்கே போயிடும். ஸோ ஆல் ப்ராக்டிக்கல் பர்பசஸ் அது வந்து நடக்காது. இப்போதைக்கு போஸ்ட் பண்ணு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, we announce that the Thuglife festival originally scheduled for 23rd May 2025 at Qudos Bank Arena, Sydney has been postponed. Due to recent conflicts in India, several aspects of the event, including artist travel, the audio launch have been impacted. This has created a logistical challenges for us to bring the show to Australia. We are currently working on this sudden implication And the good news is we are actively planning for the event to happen in Australia in order to make sure our Australian community does not miss out. The rescheduled event will be free. Full refund process will be communicated via Ticketek today. Thank you for your support, love and understanding. We are turning this setback to something even bigger and better. RKFI and Jesco Productions. So அந்த ஜெஸ்கோ ப்ரொடக்ஷன்ஸ் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம படத்துக்கு, தக் லைஃபுக்கு. அவங்க தான் இந்த ஈவெண்ட்டையும் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப தவிர்க்க முடியாத காரணங்களால் சில என்ன சொல்றது, இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவுல வந்ததுனால எல்லாருமே தள்ளி போற மாதிரி இருந்தது. அதுல வந்து இந்த ஆஸ்திரேலியால நடக்க இருந்த இந்த தக் லைஃப் ஃபெஸ்டிவல் வந்து போஸ்ட்போண்ட் அப்படின்னு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது அநேகமா கேன்சல்டு தான். இந்த டிக்கெட் ரீஃபண்ட் எல்லாமே இமீடியட்டா பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பிரச்சனை இருக்காது. அடுத்தாப்புல ஒரு ஈவெண்ட் நடக்கும், அது ஃப்ரீயா பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து புரிஞ்சுக்குவாங்க, ஆஸ்திரேலிய ரசிகர்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இந்த டோட்டலாவே எல்லாமே இப்போ ஐபிஎல் பார்த்தோம்னா ஐபிஎல்ல ஏற்பட்ட சிக்கல், அதுல வந்து ஓவர்சீஸ் பிளேயர்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, அதுல பாதி பேர் வர முடியல, அவங்களுக்கு இமீடியட்டா சில சேஞ்சஸ் ஆல்டர்னேட்டிவா வேற பிளேயர்ஸ் எடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே பிராக்டிக்கலா பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத வந்து ரசிகர்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அடுத்த முறை இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது ஒரு வெற்றி விழாவாகவோ அல்ல வேற ஒரு ஈவெண்ட் தக் லைஃப் சம்பந்தமா நியர் ஃபியூச்சர்ல நடக்கும் பொழுது அது ஃப்ரீயா இருக்கு, ஃப்ரீ ஈவெண்ட்டா நடத்துவோம் அப்படின்னு அவங்க உறுதி சொல்லியிருக்காங்க.